ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. டிஎன்பிஎஸ்சி வெற்றிக்கனி டெஸ்ட் ஒன் சார்பாக நம்ம நடத்துகிற ஒரு முக்கியமான டாபிக்ஸ் முகலாயர்கள், சரிங்களா? ஸோ முகலாயர்களில் பற்றி இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரு 200 கொஸ்டின்ஸ்க்கு மேலே ஒரு குயிக் ரிவிஷன்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முகல் என்பது எந்த மொழிச்சொல்? மங்கோலிய மொழிச்சொல். முகலாய பேரரசின் காலம் 1506 டு 1857. முகலாய வம்சத்தின் சிறந்த அரசர்கள் எத்தனை பேர்? 6 பேர். முகலாய பேரரசை நிறுவியவர் யார்? ஜாகிர்தீன் முகமது பாபர். ஜாகிர்தீன் என்பதன் பொருள் நம்பிக்கையை காப்பவர். பாபரின் ஆட்சி காலம் 1526 டு 1530. பாபர் பிறந்த நாள் 1483 பிப்ரவரி 14. பாபர் எந்த வயசில் அரசரானார்? 14 வயசில் அரசராயிருவார். முதல் பானிபட் போர் நாள் ரொம்ப முக்கியமான கேள்வி, 1526 ஏப்ரல் 21. முதல் பானிபட் போர் யாருக்கு யாருக்கு நடக்கும்னா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்கும். பானிபட்டுங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது. கான்வா போர் 1527 பாபர் வர்சஸ் ராணா சங்கா. பாபர் வர்சஸ் மேதினி ராய் 1528 சந்தேரி போர். ஓகேங்களா? பாபருக்கும் மேதினி ராய்க்கு என்ன போர் நடக்கும்? 1528 சந்தேரி போர் நடக்கும். ஓகேங்களா? பாபர் வர்சஸ் முகமது லோடி 1529 காக்ரா போர் நடக்கும். ஸோ 26 பானிபட், கான்வா 27, சந்தேரி 28, காக்ரா 29. காக்ரா எதன் துணை நதின்னு கேட்டிங்கன்னா கங்கையின் துணை நதி. இந்தியாவின் நீளமான நதி கங்கை நதி. இந்தியாவின் தேசிய நதி கங்கை நதி. தேசிய நதியாக அனௌன்ஸ் பண்ண வருஷம் 2008. ஓகேங்களா? பாபர் இறந்த ஆண்டு 1530. பாபர் புலமை பெற்ற மொழிகள் துருக்கி, பாரசீகம். பாபர் என்பதன் பொருள் புலி. பாபரின் சுயசரிதை பார்த்திங்கன்னா துசுக்கி பாபரி. முகலாயரின் தலைநகரம் பார்த்திங்கன்னா ஆக்ரா. பாபருக்கு பின் அரியணை ஏறியவர் அவர் மகன் ஹுமாயூன். பாபருக்கு 4 மகன்கள் இருக்காங்க: ஹுமாயூன், கம்ரான், ஹஸ்காரி, ஹிண்டல். ஹுமாயூனின் ஆட்சி காலம் 1530 டு 40. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கேப்பு, 5 வருஷம் கேப்பு, 1555 டு 56. ஹுமாயூன் என்பதன் பொருள் அதிர்ஷ்டசாலி. 1532 சுனார் கோட்டையை கைப்பற்றியவர் ஹுமாயூன். இந்த சுனார் கோட்டை வந்து கைப்பற்றுவார் ஷெர்ஷாவுக்கு எதிராக. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஷெர்ஷாவை இவர் ஜெயிச்சிருவார். யார்? ஹுமாயூனு. ஆனால் ஷெர்ஷா வந்து என்ன பண்ணிடுவார், கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுட்டு விட்டதுனால விட்டுருவார். அதுக்கப்புறம் ஷெர்ஷா வந்து ஸ்ட்ராங் ஆயிடுவார். அதனால தான் 1539 சவுசா போர் நடக்கும். யாருக்கு யாருக்கு நடக்கும்னா ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாவுக்கும். அதில் ஷெர்ஷா ஜெயிச்சிருவார். 1540 பில்கிரிம்ஸ் அல்லது கன்னோசி என அழைக்கப்பட்ட போர். ஓகேங்களா? பில்கிரிம்ஸ் போர் அல்லது கன்னோசி போர் நடக்கும் ஷெர்ஷாவுக்கும் ஹுமாயூனுக்கும். அதுலேயும் ஷெர்ஷா ஜெயிச்சிருவார். ஓகேங்களா? அதனால் ஹுமாயூன் வந்து என்ன செஞ்சிருவார், தலைமறைவாயிருவார் 1540 டு 55 வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த கேப்பில் தான் ஷெர்ஷா வந்து சூர் வம்சத்தை நிறுவுவார். சூர் வம்சத்தை நிறுவினார் ஷெர்ஷா. ஷெர் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா புலி. அவர் வந்து புலியை கொன்றுவார். அதனால தான் ஷெர்கான் அப்படின்னு அழைக்கப்படுவார். பீகாரில் சசாரம் என்ற பகுதியை ஆட்சி செய்தவர் ஷெர்ஷா. ஷெர்ஷா சூர் வம்சத்தை நிறுவிய இடம் ஆக்ரா.
நில வருவாய் முறையை அறிமுகம் செய்தவர் ஷெர்ஷா. கிராமங்களில் களவான பொருளுக்கு கிராம தலைவன் தான் பொறுப்புன்னு சொல்லுவார் ஷெர்ஷா. முக்கியமான கூற்று, விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்ன சொன்னவர் யாருன்னா ஷெர்ஷா. ஷெர் என்பதன் பொருள் புலி. நவீன நாணய முறையின் தந்தை ஷெர்ஷா. தங்கம், வெள்ளி போன்ற நாணயங்களில் இவர் காலத்தில் அந்த உலோக கலப்பு வந்து முறையாக இருந்தது. ஓகேங்களா? அதனால் நவீன நாணய முறையின் தந்தைன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா வந்து செம்பு கலக்காமல் தங்கத்துக்கு வெள்ளிக்கு இந்த நாணயங்கள் எல்லாம் அளவு கரெக்டாக வந்து கலந்துருக்காங்க. பஞ்சாபின் சிந்துவிலிருந்து வங்காளத்தின் சோனார்கான் வரை சாலைகள் அமைக்கிறார். நீண்ட சாலை அமைப்பார். நிர்வாக முறை கரெக்டாக கொண்டு வருவார். நாணயத்தை கொண்டு வருவார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஷெர்ஷா செஞ்ச ஒரு முக்கியமான விஷயங்கள். சாலைகளில் கட்டப்பட்ட சத்திரங்கள், சாலைகளில் மக்கள் தங்குவதற்கு சத்திரங்கள் கட்டுறாரு. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சராய்கள் எனப்பட்டது. சாலைகளில் கட்டப்பட்ட சத்திரங்கள் சராய்கள் எனப்பட்டது. பீகாரில் சசாரம் அப்படிங்கிற இடத்துல கல்லறையை கட்டுறாரு. ஓகேங்களா? ஷெர்ஷாவின் நிதி நிர்வாக முறை தான் பின்னால் தோன்றின அக்பருக்கும் ராஜா தோடர்மாலுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு நிர்வாக முறையாக இருந்தது. ரைட், அப்படி பார்த்துட்டே வாங்க. டெல்லியில் புராண கிலா அப்படிங்கிற புதிய நகரத்தை வந்து யார் கட்டுவார்னா ஷெர்ஷா. 1545 கலிங்கார் கோட்டை குண்டுவெடிப்பில் இறந்துருவார். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் டெல்லியில் அதுக்கப்புறம் இந்த கேப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹுமாயூன் வந்து பிடிச்சிருவார். சரிங்களா? டெல்லியில் தீன்பனா அப்படிங்கிற புதிய நகரத்தை ஹுமாயூன் நிறுவார். இது ஒரு முக்கியமான கேள்வி. பாரசீக அரசர் ஷா தாமஸ் உதவியோட தான் ஹுமாயூன் வந்து அரச பொறுப்பை ஏற்பார். ஏற்ற உடனே 55 to 56 வந்து பார்த்திங்கன்னா நூலக படிக்கட்டில் தவறி விழுந்து இறந்துருவார் ஹுமாயூன். அப்போ தான் ஸ்டான்லி லேண்ட்பூல் ஒருத்தர் சொல்லுவார், வாழ்க்கையில் தவறி கொண்டிருந்த ஹுமாயூன் இறுதியில் தன் வாழ்நாளை விட்டே தவறி விழுந்துட்டார் அப்படின்னு யார் சொல்வார்னா லேண்ட்பூல் சொல்லுவார். அக்பரின் ஆட்சி காலம் பாருங்கள். ஓகேங்களா? 1556 to 1605. Akbar பிறப்பு 1542. அக்பரின் பாதுகாவலர் பைரம் கான். ஓகேங்களா? அக்பர் எந்த வயசில் மன்னர் ஆவார்னா 14 வயசில் மன்னர் ஆவார். பாபர் 12, அக்பர் 14. அக்பரின் தூண்டுதலால் பைரம் கானை எந்த இடத்துல கொன்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் கொன்றுவாங்க. பைரம் கானோட மகன் தான் அப்துல் ரஹீம். சரிங்களா? அந்த அப்துல் ரஹீமுக்கு தான் அக்பர் என்ன பட்டம் கொடுப்பார்? கானி கானான் அப்படிங்கிற பட்டத்தை கொடுப்பார். ரொம்ப முக்கியமான கேள்வி. இரண்டாம் பானிபட் போர் 1556 நவம்பர் 5 நடக்கும். Akbar versus Hemu. Akbar versus Hemu. ஓகேவா? இந்த படையெடுப்புகள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். 1562 மாளவ படையெடுப்பு. சரிங்களா? ஸோ மாளவ படையெடுப்பு யாருக்கு எதிராகன்னு பார்த்தீங்கன்னா பாஜ் பகதூர். 73 குஜராத் படையெடுப்பு முசபர் ஷா. 76 பீகார் வங்காளம் படையெடுப்பு தாவூத் கானுக்கு எதிராக. 86 வந்து அக்பர் கைப்பற்றின பகுதி காஷ்மீர். சிந்துவை கைப்பற்றியது 1591. ஸோ 62, 73, 76, 86, 91. மத்திய இந்தியாவை ஆட்சி செஞ்சவர் தான் பார்த்தீங்கன்னா ராணி துர்காவதி. ஓகேங்களா? அவங்க மீதானையும் படையெடுப்பு பண்ணியிருப்பார் அக்பர். சந்த் பீபி, இது ஒரு முக்கியமான கேள்வி. சந்த் பீபியுடன் அக்பர் வந்து அமைதி உடன்படிக்கை போட்டுருவார். அக்பருக்கும் ராணா உதய் சிங்குக்கும் ரஜபுத்திர போர் நடக்கும். அதன் விளைவாக 568 அவர் சித்தூரை கைப்பற்றுவார். 569 ராந்தம்பூரை கைப்பற்றுவார்.
ராணா உதய் சிங்கோட மகன் தான் ராணா பிரதாப் சிங்கு. இந்த ராணா பிரதாப் சிங்குக்கும் அக்பருக்கும் நடக்கிற ஒரு முக்கியமான போர் தான் ஹால்டிகாட் போர். எந்த வருஷம் நடக்கணும்? 1576. சரிங்களா? போரில் தோத்ததுக்கு அப்புறமே சேத்தக் அப்படிங்கிற தன் குதிரையோட தொடர்ந்து போராடின அந்த ரஜபுத்திர மன்னர் தான் ராஜா பிரதாப் சிங்கு. ஓகேங்களா? அரேபியரும் ஐரோப்பியரும் அக்பரின் கீழே காரணமான படையெடுப்பு குஜராத் படையெடுப்பு. கிழக்காசியா சீனாவுடன் நட்பு கொள்ள படையெடுப்பு, வங்காளம் ஒடிசா இது மீதான படையெடுப்பு. நாடுகளை கைப்பற்றும் நோக்கில் அக்பர் வந்து மேற்கொண்டது இராணுவ படையெடுப்பு. அக்பரோட கோட்பாடு பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி. தீன் இலாஹினா தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு. சுல் இ குல் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை உருவாக்குவார். சுல் இ குல்னா அனைவருக்கும் அமைதி. மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்வார். சரிங்களா? ஸோ மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் முக்கியமான கேள்வி அக்பர். மன்சப்தாரி முறையில் ஜாட்னா என்ன, சவார்னா என்ன? ஜாட்னா வீரர்கள், சவார்னா குதிரைகள். ரஜபுத்திரர்களோடு திருமண உறவு மேற்கொண்டவர் அக்பர். ஓகேங்களா? முஸ்லீம் அல்லாதோர் மீது விதிக்கப்படும் ஜிசியா வரியை கேன்சல் பண்ணுறாரு அக்பர். ஓகேங்களா? ஜிசியா வரியை கேன்சல் பண்ணுறாரு அக்பர். ஓகேவா? ரைட். ரஜபுத்திர பிரபுக்களை உயர் பதவியில் அமர்த்துகிறார் அக்பர். ஜெய்ப்பூரை சேர்ந்த ராஜா மான்சிங்கை வந்து காபூலின் ஆளுநராகிறார். காபூலுங்கிற பகுதிக்கு ஆளுநராகிறார். சூஃபி துறவி சலீம் சிஸ்டி, சீக்கிய குரு ராம்தாஸ் இவங்களோடலாம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராம்தாஸ் இவங்க மேலே ரொம்ப ஒரு மரியாதையாக இருக்கார். குரு ராம்தாஸ்க்கு அமிர்தசரஸில் பஞ்சாப், அமிர்தசரஸ் எங்கே இருக்குது? பஞ்சாபில் பரிசா வழங்கிய இடத்துல ஹர்மிந்தர் சாஹிப்புங்கிற ஒரு கல்லறை கட்டுறாரு. இவர் உருவாக்கிய புதிய நகரம் முக்கியமான கேள்வி பதேப்பூர் சிக்ரி. பதேப்பூர் சிக்ரியில் 1582 இவர் கட்டிய வழிபாட்டு கூடம் தான் இபாத் கானா. இபாத் கானாங்கிறது ஒரு மத வழிபாட்டு கூடம். எல்லா மதத்தினரும் வந்து அவர் ஆலோசிக்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? ஸோ எப்படி கிடுகிடுன்னு போதுங்களா? ஸோ கிடுகிடுன்னு நல்லா பார்த்துட்டே வாங்க. முகலாயர்களை இதே ஒரே வீடியோவில் என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ 200க்கும் மேற்பட்ட கேள்விகள் ஒரே வீடியோவில் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். இதை பார்த்துட்டாலே போதும், ஸ்கூல் புக்கு நமக்கு தேவையில்லை. சரிங்களா? இதில் 175 to 200 வரையும் உண்டான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ரைட். ஸோ நம்ம வெற்றிக்கனி Test batch March 5 ஆரம்பிக்கிறோம். டெஸ்ட் பேட்ச் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கேளுங்க. தன் சொந்த நூலகத்தில் 4000க்கும் மேற்பட்ட ஒரு நூல்கள் வந்து வச்சுருக்காரு. யார்? அக்பர். அக்பர் அவையில் வந்து பார்த்திங்கன்னா கதையாசிரியர் பார்த்திங்கன்னா பீர்பால், தான்சேன் பார்த்திங்கன்னா இசைக்கலைஞர், தஷ்வந்த் பஸ்வன் இதெல்லாம் ஓவியர். முக்கியமான கேள்வி, அக்பரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி ராஜா மான்சிங். இந்திய மொழி நூல்களை பாரசீக மொழிக்கு மொழியாக்கத்துறைன்னு ஒன்று நிறுவுறாரு அக்பர். ஓகேங்களா? தேவி புருஷோத்தம் இந்தும், மெகர்ஜரனா ஜொராஷ்டிரியம், அக்விவா மான்சட் கிறிஸ்துவம், விஜய் சூரி சமணம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்பரோட மத வழிபாட்டு கூடத்தில் இருக்காங்க. அக்பர் இஸ்லாமை புறக்கணித்தார்னு யார் சொல்கிறாருன்னா பதானி சொல்கிறாரு. அக்பரோட இறப்பு 1605 அக்டோபர் 27. சரிங்களா? அதுக்கப்புறம் ஜஹாங்கீர் வராரு. ஜஹாங்கீர் 1605 to 1627 வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. ஜஹாங்கீரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சலீம். ஜஹாங்கீரோட இயற்பெயர் என்னப்பா? சலீம்.
ஜஹாங்கீரோட இயற்பெயர் என்னங்க? சலீம். ஜஹாங்கீரோட பொருள் பார்த்தீங்கன்னா உலகினை கைப்பற்றியவர். ஜஹாங்கீரோட மனைவி நூர்ஜஹான். நூர்ஜஹானோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மெஹருனிஷா. ஓகேங்களா? அரசாட்சியை காட்டிலும் கலை, ஓவியம், தோட்டம் இதெல்லாம் மீது ஆர்வம் காட்டவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர். ஜஹாங்கீருக்கு எதிராக அரியணை கைப்பற்ற நினைத்த அவரோட மூத்த மகன் ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா குஸ்ரு. அவரோட மூத்த மகன் குஸ்ரு. அந்த குஸ்ருவுக்கு ஆதரவளித்த சீக்கிய குரு தான் குரு அர்ஜுன் தேவ். இந்த குரு அர்ஜுன் தேவை யார் கொன்றுவார்? ஜஹாங்கீர் கொன்றுவார். இதனால் முகலாயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் ஒரு போர் நடக்கும். ஆப்கானிஸ்தான், பாரசீகம், மத்திய ஆசியாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தன் செல்வாக்கை இழந்துருவாங்க. அக்பரால் கைப்பற்றப்பட்ட காந்தஹார் அப்படிங்கிற பகுதியை இழந்துருவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து இளவரசர் குர்ரம், அவர் தான் ஷாஜகான் பின்னாடி வருவார். சரியா? இளவரசர் குர்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஜஹாங்கீருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாரு. அந்த கிளர்ச்சியை அடக்கிறவர் யாருன்னா மாபத் கான். ஓகேவா? ஜஹாங்கீர் அவைக்கு வந்த ஃபஸ்ட்டு ஆங்கிலேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹாக்கின்ஸ். William Hawkins. Jahangir வாணிப உரிமை டேஷ் அளித்தார். வாணிப உரிமை யாருக்கு அளித்தார்னா சர் தாமஸ் ரோக்கு அனுப்பினார், அளித்தார். ஓகேவா? அப்போ வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்தப்போ போர்ச்சுகீசியருக்கு எதிராக ஜஹாங்கீருக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். அந்த நெருக்கடியை சமாளிச்சுட்டு அதுக்கு அடுத்து வரவர் தான் சர் தாமஸ் ரோ. அதனால தான் வில்லியம் ஹாக்கின்ஸ்க்கு அனுமதி கிடைக்கல, சர் தாமஸ் ரோக்கு அனுமதி கிடைக்கும். சர் தாமஸ் ரோவை அனுப்பியவர் யாருன்னா முதலாம் ஜேம்ஸ். ஓகேங்களா? முதலாம் ஜேம்ஸ். ரைட். ஆங்கிலேயர் ஃபஸ்ட்டு வணிகத்தலத்தை எங்கே கட்டினார்னா சூரத்தில். 1627 ஜஹாங்கீர் இறந்துருவார். ஷாஜகானின் ஆட்சி காலம் 1627 டு 1658. முகலாயர்களின் பொற்காலம் அப்படின்னு நம்ம என்ன யாருடைய ஆட்சி காலத்தை சொல்லுவோம்னா ஷாஜகான். ஷாஜகான் என்பதன் பொருள் உலகின் அரசன். ஷாஜகானின் இயற்பெயர் குர்ரம். ஷாஜகானின் மகன்கள் தாரா, சூஜா, ஓகேங்களா, முராத், அவுரங்கசீப். இதில் இந்த மூன்று பேர்த்தையும் கொண்டுட்டு ஷாஜகானுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வருவார் அவுரங்கசீப். 1638 அக்பரால் கைப்பற்றப்பட்ட ஜஹாங்கீரால் கைவிடப்பட்ட காந்தஹாரை கைப்பற்றுவார். அது எந்த வருஷம்? 1638. தக்காணத்தை 4 மாநிலமாக பிரிக்கிறாரு. ஷாஜகானின் சமகால அரசர் 14ஆம் லூயி. இந்தியாவின் முஸ்லீம் ஆபரணம் எனப்படுவது தாஜ்மஹால். தாஜ்மஹாலின் தலைமை சிற்பி உஸ்தாத் அகமது அல்லது உஸ்தாத் இஷா. ஓகேங்களா? குர்ரமின் மாமனார் பார்த்தீங்கன்னா ஆசஃப் கான். ஆக்ராவில் ஷாபார் அரண்மனையில் தன் வாழ்நாள் இறுதியை கழித்தார். ஓகேங்களா? தன் வாழ்நாள் இறுதியில் ஒரு 8 வருஷம் 1658லேருந்து 66 வரைக்கும் சிறையிலே வந்து என்ன பண்ணிடுவார்? கழிச்சிருவார் ஷாஜகான். ரைட்டா? அடுத்து ஷாஜகான் இறப்பு பார்த்தீங்கன்னா 1666. ஸோ 27லேருந்து 58 வரையும் ஆட்சி பண்ணுவார். 66ல் வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜகான் இறந்துருவார். அவுரங்கசீப்போட ஆட்சி காலம். அவுரங்கசீப்பின் ஆட்சி காலம் 1658 டு 1707. ஆலம்கீர் என்ற பட்டம் பெற்றவர் அவுரங்கசீப். ஆலம்கீர்னா என்னென்னா உலகினை வென்றவர். ஜுசியா வரியை திருப்பி விதிப்பார். அக்பர் ரத்து செஞ்சதை இவர் திருப்பி விதிக்கிறாரு. ஷரியத் சட்டத்தை ஏற்காத முஸ்லீம்களுக்கு அப்வாப் அப்படிங்கிற ஒரு வரி விதிக்கிறாரு. என்ன வரி? அப்வாப். அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் நிலவரி பாதியாக குறையுது. ஓகேங்களா? பாதியாக நிர்ணயிக்கிறாங்க. ஜாட், சத்னாமியர், சீக்கியர், பண்டேலர் இவங்களுக்கு எதிராக வந்து என்ன பண்ணுறாங்க? இவங்க எல்லாமே யாருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாங்கன்னா அவுரங்கசீப் எதிராக கிளர்ச்சி செய்கிறாங்க. ஓகேங்களா? வாங்க கிடுகிடுன்னு பார்க்கலாம். 1639 லால் குயிலா அப்படிங்கிற செங்கோட்டையை கட்டுறாரு. யார் கட்டுறாரு? ஷாஜகான். ஷாஜகான் ஆக்ரால 2 மசூதி கட்டுறாருங்க. ஓகேங்களா? என்னென்ன மசூதினா முத்து மசூதி, மோதி மசூதி. டெல்லியில் ஒரு மசூதி கட்டுறாரு, ஜும்மா மசூதி. அந்த ஜும்மா மசூதி என்ன கற்களில் கட்டுறாரு? வெள்ளை நிறத்தில் பளிங்கு கற்களில்.
பேரரசர் அமர்வதற்கு விலை உயர்ந்த நவரத்ன அரியாசனம் யார் காலத்தில்? ஷாஜகான் காலத்தில். அக்பரின் கல்லறை ஆக்ரால சிக்கந்தரால் அக்பரால் கட்டப்பட்டு ஜஹாங்கீரால் என்ன பண்ணப்பட்டது? நிறைவுற்றது. ஜஹாங்கீரால் என்ன பண்ணது? நிறைவுற்றது. ஓகேவா? ரைட். முகலாயர் காலத்தில் முதலில் கட்டப்பட்ட வெள்ளை நிற பளிங்கு கல், ஓகேங்களா, அதுதான் இதிமத் தௌலாவோட கல்லறை. இந்த இதிமத் தௌலா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீரோட மாமனார். அவுரங்கசீப்பின் மகன் பார்த்தீங்கன்னா யாருங்க? ஆஜம் ஷா. பிபிகா மக்பாரா அப்படிங்கிற கல்லறையை வந்து கட்டுறாரு ஆஜம் ஷா. தன் தாய்க்காக அவர் கட்டுறார். திவான் ஈகாஸ், திவான் ஈயாம், பஞ்ச்மஹால், ரங் மஹால், புலந்தர்வாசா, ஓகேங்களா, சலீம் சிஸ்டி கல்லறை, இதெல்லாம் யார் சார்ந்த கட்டடம், யாருடைய கட்டடம்னா அக்பர். கடினமான நீரிறைக்கும் எந்திரம், ஓகேங்களா, அக்பர் காலத்தை சேர்ந்தது. கப்பலின் ஒட்டகம் எனப்படும் அறிவியல் தொழில்நுட்பம், இதுவும் யார் அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா அக்பர். அதாவது ஒரு படகுக்கு மேலே இன்னொரு கப்பலை, ஒரு கப்பலுக்கு மேலே ஒரு கப்பலை வைக்கிறது தான் கப்பலின் ஒட்டகம். ஷாலிமர் தோட்டம் ஜஹாங்கீர் மற்றும் ஷாஜகானால் உருவாக்கப்பட்டது. செவ்வியல் இசை குறித்த நூல்கள் அவுரங்கசீப் காலத்தில் இயற்றப்பட்டது. டேஷ் காலத்தில் உருவப்படம் வரைதல், விலங்கு வரைதல். ஜஹாங்கீர் காலத்தில் உருவப்படம் வரைதல், விலங்கு வரைதல்லாம் வளர்ச்சி பெற்றது. ஓகேங்களா? அப்துல் சமத், மீர் சையத் அலி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் காலத்தில் வருவாங்க? ஹுமாயூன் காலத்தில் வருவாங்க. முகலாயர்களின் நிர்வாக மொழி பாரசீகம். உச்சநிலை தலைவர் பேரரசர். வசீர் திவான்னா வருவாய்த்துறை. மீர் பாக்ஷி இராணுவம். சமான்னா அரண்மனை. குவாஜி தலைமை நீதிபதி. சதாவு சுதூர் சட்டங்களை இயற்றுபவர். பேரரசு, மாகாணங்கள், ஓகேங்களா, சர்க்கார்கள், பர்கானா கிராமம். சுபாக்கள் எனப்பட்டது மாகாணங்கள். முக்காடம் எனப்பட்டது கிராமம். கிராம தலைவர் யாருன்னா கவுடா. கிராம தலைவர் உருவாக்கிய அமைப்பு பஞ்சு. சட்ட ஒழுங்கை பராமரிப்பவர் கொத்துவால். மன்சப் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா படிநிலை, தகுதி அல்லது அந்தஸ்து. படிநிலை, தகுதி அல்லது அந்தஸ்து. அக்பர் காலத்திற்கு பின் மன்சப்தாரி பரம்பரை பதவியானது. ஜப்தி முறையை அறிமுகம் செய்தவர் அக்பரோட நிர்வாகத்துறையில் இருந்த ராஜா தோடர்மால். 10 ஆண்டு காலத்தில் விளைச்சல்ல 3ல் 1 பங்கு கொடுக்கறது தான் ஜப்தி முறை. ஜப்தி முறையை ரத்து செய்தவர் யாருன்னா ஷாஜகான். முகலாயர் காலத்தில் இக்தா முறைக்கு பதிலாக என்ன இருந்தது? ஜாகீர் முறை இருந்தது. ஓகேவா? மாவட்ட அளவில் வரி வசூல் செய்பவர் பார்த்தீங்கன்னா அமில் குஜாரி. அவருக்கு துணை அதிகாரிகளாக கனுங்கோ, முக்காடம்லாம் இருந்தாங்க. வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்களை என்ன சொல்லுவோம்னா சுய ஊர்கள். அரசரிடமிருந்து உள்ளூர் ஆட்சியராக மற்றும் ஜமீன்தார் பெற்ற மானியம் தான் மகாதி மாஷ். முகலாய வம்சத்தின் உலக செவ்வியல் இலக்கியம் நம்ம என்ன சொல்லணும்னா துசுகி பாபரி. ஐனி அக்பரி அக்பர் நாமா யார் எழுதுவார்னா அபுல் பாசல். ஜமீன்தார் ஆவதற்கு தகுதிகள், ராஃபி காரிஃப் கால பயிர்கள், இதெல்லாமே எதில் இருக்குன்னா ஐனி அக்பரியில் இருக்குது. சரிங்களா? லீலாவதி மகாபாரதம் மொழிபெயர்த்தவர் யாருன்னா அபுல் பெய்சி. இது எழுதினவர் அபுல் பாசல், இந்த மொழிபெயர்த்தவர் அபுல் பெய்சி. முகலாயர் காலத்தில் மணமகனிடமிருந்து பெற வேண்டிய கட்டாய பணம் தான் என்ன சொல்லுவோம்னா மகர். ஆபரணம் உற்பத்தி செய்யும் இடம் கர்கானா. வணிக குழு பேர் பஞ்சாரா. வரி விதிப்பு தொடர்பான அட்டவணை தஸ்தர். முகலாயர் நுண் ஓவியம் மீது தாக்கம் கொண்டவங்க டச்சுக்காரர்கள். பாதுஷா நாமா எழுதினவர் யாருன்னா முகமது வரிஸ். ஓகேங்களா? ஸோ ஆலம்கீர் நாமா எழுதினவர் யாருன்னா முகமது காசிம்.
பெண்கள் இசைக்கருவியோடு நடனம் ஆடுவதை சொன்னது பாபர் நாமா, பாதுஷா நாமா. ராஜா வலிபதகா, ஓகேங்களா, தொகுத்தவர் யாருன்னா பிரக்ஞபட்டர். இது எதனுடைய வரலாறு கூறுதுன்னா காஷ்மீர். நல்லா கவனிங்க, இதிலிருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். மவுண்ட் கவுத்துகள் என்ற இசைநூல் தொகுக்க பேருதவி செய்தவர் ராஜா மான்சிங். வெள்ளி நாணயமான ரூபியா வெளியிட்டவர் ஷெர்ஷா. முறையான அஞ்சலக சேவையை அறிமுகம் செய்தவர் ஷெர்ஷா. மேவாரின் ராணா பிரதாப் சிங் எதிராக ஹால்டிகாட் போரில் முகலாய இராணுவத்தை வழிநடத்தியவர் ராஜா மான்சிங். ஓகேவா? இப்போ மண் கவுத்துகளும் மானு, இந்த ஹால்டிகாட் போரில் வழி நடத்தினவரும் மானு. ராஜா மான்சிங் தான் அக்பருடைய நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி. லூத்ரன் என்ற சமய பரப்பாளர் 1706 வராங்க. பாபரின் பீரங்கி படைப்பிரிவு ஆர்டிலரி. சூரத்தில் ஃபஸ்ட்டு 1608 வணிக தொழிற்சாலை ஆங்கில தொழிற்சாலை நிறுவியவர் யாருன்னா வில்லியம் ஹாக்கின்ஸு. இசை பாடகரான தான்சேனோட பேர் என்னன்னா ராம்தானு பாண்டே. ஜெய்ப்பூர் அரசர் ராஜா பிஹாரிமாவின் முதல் மகளை திருமணம் செய்தவர் யாருன்னா அக்பர். ஓகேவா? தன்னை எதிர்த்து கலகம் செய்தவரை மீண்டும் மீண்டும் மன்னித்தவர் ஹுமாயூன். உலகின் ஒளி நூர்ஜஹான். இதிமுத்தாலா நினைவு சின்னம் எழுப்பியவர் ஜஹாங்கீர். ஷாஜஹான் எதிராக தக்கான புரட்சி கான்ஜஹான் லோடி. இந்தியாவின் முகலாய பேரரசின் கடைசி அரசர் இரண்டாம் பகதூர் ஷா. ஓகேங்களா? முணுமுணுக்கும் அரங்கம் கோல்கும்பா. தவறுபடா ஆணையை பிரகடனப்படுத்திய அரசர் அக்பர். நான் நீதிக்கு புறமான எந்த குற்றம் செஞ்சேன்னா எனக்கு எதிரான தீர்ப்பை நானே கொடுத்துக்குவேன்னு சொன்னவர் அக்பர். காபூல் பாக் என்ற கோட்டையை கைப்பற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோட்டையை கட்டியவர் யாருன்னா பாபர். முகலாயர்களின் சிறு மாதிரி ஓவிய காலம் 17ஆம் நூற்றாண்டின் முன்பகுதி. சரிங்களா? அபுல் பாசலின் அக்பர் நாமா 3 பாகத்தை கொண்டது. ஆக்ரா கோட்டை அமைந்துள்ள நதிக்கரை யமுனை. சீக்கிய குரு குரு தேஜ் பகதூர் கொன்றவர் அவுரங்கசீப். அக்பர் பதேப்பூர் சிக்ரியில் எதன் வெற்றி நினைவாக புலந்தராசா கட்டினார்னு கேட்டிங்கன்னா குஜராத் வெற்றி. தன் இறுதி 25 ஆண்டுகளை தக்காணத்தில் கழித்தார் அவுரங்கசீப். 1662 இறந்துடுவார். சரிங்களா? ஸோ சாரி 1662 உடல்நலக் குறைவால் பாதிக்கப்படுவார். ஷெர்ஷா சூர் ஆட்சி காலத்தில் படைத்துறை அமைச்சர் திவானி ஹரிஸ். ஐரோப்பிய ஓவியம் போர்ச்சுகீசியர்களால் அக்பர் அவையில் அறிமுகம். ஐனி அக்பரி பாருங்க, அபுல் பாசல் எழுதியிருப்பார். முகலாய ஆட்சி நிர்வாகம், ஜமீன் தகுதி, ரஃபிகரி பயிர்கள், தான்சேன் உட்பட 35 இசைக்கலைஞர் இருந்தாங்கன்னு சொல்லுது. மஸ்னாவி, உத்பி, நஸ்ரி பாரசீக கவிஞர் யார் எழுதினார்னா அபுல் பெய்சி. ராஜ வழிபதகா காஷ்மீர் வரலாறு சொல்லுது. தாராஷுகா உபநிடதங்கள் சரி அக்பர் என அழைக்கப்படுகிறது. தாராஷுகா வந்து உபநிடதங்களை சரி அக்பர்னு மொழிபெயர்க்கிறார். தாராஷுகோங்கிறவர் உபநிடதங்களை சரி அக்பர்னு மொழிபெயர்க்கிறாரு. சரிங்களா? சரி அக்பர் என்பதன் பொருள் மாபெரும் ரகசியம். காணி கானான் வந்து பார்த்திங்கன்னா பாரசீக கவிதைகளை பிரிஜி மொழியில் மொழிபெயர்க்கிறார். ஓகேவாங்க? ஸோ இதோட நம்ம 207 கேள்வி இந்த வீடியோவில் பார்த்துட்டோங்க. சரியா? ஸோ இந்த வீடியோவை நல்லா பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் கம்ப்ளீட்டடாக முடிச்சிடலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.